போட்டித் தேர்வுகள் தமிழ் மொழி பாடத்தால் கட்டாயமாகப்படுத்தல். எங்கெல்லாம் ஒரு போட்டித் தேர்வு இருக்கோ அதில் வந்து உறுதியாக தமிழ் ஒரு பேப்பர், தமிழ் எக்ஸாம் எல்லா அரசாங்க பணிகளுக்கும் எல்லா பொது நிறுவனங்கள் துறை தேர்வுக்கும் கட்டாயப்படுத்தப்படும். இது ஏற்கனவே பல குறைகள் இருந்ததை கடைசி ஐந்து வருடத்தில் பார்த்திருக்கிறோம். ரெண்டாவது முக்கியமானது வேலை வாய்ப்பில் முன்னுரிமை. அதாவது கொரோனா தொற்றால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்களுக்கும் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கும் தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்களுக்கும் முன்னுரிமை அதிகரிக்கப்படும். மூன்றாவது, ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்கத்தின் புலனாய்வுகளை கூர்மைப்படுத்திட மென்பொருள் மற்றும் வல்லுநர்களின் சேவை. அதுக்கு ஒன்று புள்ளி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கி அவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், டெக்னாலஜி எல்லாம் அதிகரிக்கப்படும். புதிதாக நாலு புதிதாக உருவாக்கப்பட்ட ஆறு மாவட்டங்களில் டிவிஏசி அலுவலகங்கள் திறக்கப்படும், உருவாக்கப்படும். ஐந்தாவது, கொரோனா பெருந்தொற்று காரணமாக பலர் அவங்களுடைய தேர்வை சரியான நேரத்தில் எடுக்க முடியவில்லை. T N P S C group one, group two, group four மற்ற அவங்களுக்கு ஒரு விதிவிலக்கு கொடுக்கும் வகையில் அந்த வயது வரம்பு, உச்ச வரம்பு இரண்டு ஆண்டுகளாக உயர்த்தப்படும். எங்கெல்லாம் முப்பத்தஞ்சுன்னு இருக்கோ அது முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழுன்னு இருந்தால் அது முப்பத்தி ஒன்பது, அந்த மாதிரி. ஆறாவது, அரசு பணி நியமங்களில் நியமனங்களில் பெண்களுக்கான ஒதுக்கீடினை முப்பதுலேருந்து நாற்பது சதவீதமாக உயர்த்தப்படும். ஏழு, தகவல் தொழில்நுட்ப அடிப்படையில் ஆய்வு நடவடிக்கைகள் மேம்படுத்த மேம்படுத்துதல். அதாவது எங்கள் துறையில் உள்ள இன்ஸ்பெக்ஷன் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சிறப்பிக்க போகிறோம். அண்ணா மேலாண்மை நிலையத்திற்கு ஒரு நாலஞ்சு வகையில் சிறப்பிக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். ஏன்னா அண்ணா மேன் மேலாண்மை நிலையம், அண்ணா இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு முக்கிய ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட். அதில் படிப்படியாக நான் சொல்கிறேன். முதலில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கேவிஏ திறன் உள்ள இரண்டு டிரான்ஸ்ஃபார்மர்ஸை உருவாக்கப் போகிறோம். இரண்டாவது, அங்கே தங்குறதுக்கு இடம் பத்தாதனால் மூணு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் வாடகை கட்டடங்கள் கட்டப்படும். அடுத்து ஐம்பத்தி மூணு வயது கடந்த ஆ மற்றும் ஆ, ஏ கிளாஸ் பி கிளாஸ் இருக்கிற, அது இங்கிலீஷில், இதில் ஆ மற்றும் ஆ பிரிவில் இருக்கிற பணியாளர்களுக்கு ஏற்கனவே ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி மூணு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஒரு பயிற்சி நடத்தப்படுகிறது. இன்னும் ஐம்பத்தி மூணு வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பயிற்சியை அதிகரிக்கிறதுக்கு இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்படும்.
அவன் பேர் என்ன? உதயாவா?
அண்ணா மேலாண்மை நிலையத்தில் சிறப்பு பயிற்சி அளித்தல். மாநில அரசு பணியில் உள்ள இடைநிலை ஆசிரியர்கள் முதல் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் வரை அவங்களுக்கு நல்ல வகையில் பயிற்சி கொடுப்பதற்கு ரெண்டு கோடி ரூபாயில் ஒதுக்கீடு செய்யப்படும்.
புஜ்ஜி. அப்படியே சின்ன வயசுல பார்த்தது அப்படியே அப்படியே.
வளரல மாறல.
ஒரு டிஜிட்டல் ஸ்டூடியோ அண்ணா இன்ஸ்டிடியூட்ல உருவாக்கி அது மூலமாக ட்ரைனிங் கிளாஸஸை
கல்லு கட்டி கட்டி போட்டு தம்பி.
சரி சரி அழுவானாட்டுக்குது.
வெளிப்படைத்தன்மையுடன் ப்ராட்காஸ்ட் செய்யப்படும்.
அவன் வயசுக்கு
பதிமூணு, அந்த இரண்டு புதிய மினி பஸ் வந்து அண்ணா இன்ஸ்டிடியூட்டுக்கு வழங்கப்படும். ஏன்னா நிறைய பேர் ட்ரைனிங்க்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு. கடைசியாக இந்த கூடுதல் ட்ரைனிங் செய்கிறவர்களுக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குவதற்கும் எண்பத்தி ஒரு லட்சம் ரூபா மதிப்பீட்டில் புதிதாக கணினி உபகரணங்கள் வழங்கப்படும். இது மனிதவள மேலாண்மை துறை.